நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு குறிப்பாக ஈஸ்ட் பற்றி தெரிந்து கொள்வோம். ஈஸ்ட்னா என்ன, எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். ஈஸ்ட் அப்படின்னா ஒரு பூஞ்சை. அந்த பூஞ்சையிலேருந்து தான் இந்த ஈஸ்ட் தயாரிக்கிறாங்க. அதோட தமிழ் பெயர் மதுவம். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஈஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறு இனங்கள் இருக்கிறதாம். நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் கடைகளுக்கு போனால் ஒரு சிலர் அந்த பன்னு டீ எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த பன்னு ஏன் இவ்வளோ மெதுவாக இருக்குது அப்படின்னா, அதில் அந்த மாவில் இந்த ஈஸ்ட் வந்து கலந்துருப்பாங்க. அந்த ஈஸ்ட் கலந்த மாவு நொதித்தல் காரணமாக நல்ல மெதுவாக உருமாற்றம் அடைகிறது. இந்த ஈஸ்ட் கடல்லிருந்தும் கிடைக்கி, நிலப்பரப்பிலிருந்தும் கிடைக்கி. ஆனால் நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்ட்டை விட கடலில் கிடைக்கக்கூடிய ஈஸ்டானது மிகுந்த ஆற்றல் உடையது. இந்த ஈஸ்ட் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தனால் தயாரித்தல் மற்றும் மருத்துவ புரதம் தயாரித்தலுக்கும் பயன்படுகிறது. முக்கியமாக மது வடித்தல், இதில் நிறைய ஈஸ்ட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. அது ஆல்கஹாலாக மாறுது. நம்ம உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இந்த மதுவை அதிகமாக பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு பிரச்சனைகள் ஏற்படும். எல்லா நாடுகளிலுமே இந்த மது வந்து தயாரிக்கிறாங்க, விற்பனை செய்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் இருக்குது, விற்பனை செய்கிறாங்க. அரசாங்கமே வந்து இதை வந்து கடைகள் வச்சு நடத்துது. என்ன கேட்டால் இந்த மதுவுக்கு நீங்கள் அடிமையாகாதீங்க. எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு தீர்வு இந்த மது என்று நீங்களே நம்பாதீங்க. உங்கள் குடும்பத்தை நல்ல முறையில் பார்த்துக்கோங்க. உங்களை நம்பி தான் நிறைய பேரோட வாழ்க்கை இருக்கும் உங்கள் குடும்பத்தில். இந்த மதுவை குடிக்கிறதுனால சுய நினைவு இழந்து அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கிறாங்க. அது சுயமாக இருந்தாங்கன்னா யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க, அப்படி தானே? அப்புறம் முக்கியமாக பீட்சா, இந்த மாவுலையும் அதிகமாக ஈஸ்ட் தான் கலந்துருக்கு. அதனால தான் அவ்வளோ மெதுவாக இருக்குது, அதை விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன்.